மேட்டூர் அணையிலிருந்து விவசாய பாசனத்திற்காக தண்ணீர் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கரூர் மாவட்டம் மாயனூர் காவிரி கதவணைக்கு இன்று காலை நிலவரப்படி தொன்னூற்றி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. அதில் தொன்னூற்றி ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு கன அடி நீர் காவிரி ஆற்றிலும், அறுநூற்றி ஐம்பது கன அடி தென்கரை வாய்க்காலிலும், நானூறு கன அடி தண்ணீர் கட்டளைமேட்டு வாய்க்காலிலும், இருபது கன அடி தண்ணீர் கிருஷ்ணராயபுரம் வாய்க்காலிலும் பாசனத்திற்காக திறந்துவிடப்பட்டு வருகிறது. மேலும் மாயனூர் காவிரி ஆற்றில் நேற்று இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஆறு கன அடி உபரி நீர் வந்து கொண்டிருந்த நிலையில் இன்று காலை நிலவரப்படி தொன்னூற்றி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு கன அடி உபரி நீர் வந்து கொண்டிருப்பதால் மாயனூர் கதவணை பகுதி கடல் போல் காட்சியளிக்கிறது. பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரிப்பால் டெல்டா பாசன விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.